முட்டையில் இல்லாத சத்துக்களே இல்லை குழந்தைகள் பெரியவர்கள் நோயாளிகள் முதியவர்கள் என அனைவருமே தினமும் முட்டை சாப்பிட வேண்டியது அவசியம் என மருத்துவர்கள் தொடர்ந்து பரிந்துரைக்கிறார்கள் ஒரு முட்டையில் எண்பது கலோரி ஆற்றலும் ஆறு புள்ளி மூணு கிராம் புரோட்டீனும் ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய விட்டமின் பி டுவெல் மற்றும் வைபோக்ளோரின் போன்றவையும் மக்னீசியம் சோடியம் சிங்க் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவையான மினரல்களும் உடல் ஆரோக்கியத்திற்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் அவசிய தேவையான அத்தனை விதமான விட்டமின்களும் முட்டையில் உள்ளன கர்ப்பிணி பெண்களுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் தேவையான சத்துக்களும் முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் கண்புரை நோய் வராமல் தடுக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்களும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு அடிப்படையான இரும்பு சத்தும் துத்தநாகமும் எலும்பு வளர்ச்சிக்கு தேவைப்படும் பாஸ்பரஸும் கால்சியமும் மூளை வளர்ச்சிக்கு உதவும் போலி போன்ற நுண்ணூட்ட சத்துக்களும் முட்டையில் நிறைந்துள்ளன இப்படி மனிதர்களுக்கு தேவையான அத்தனை சத்துக்களையும் அள்ளி தரும் முட்டை மக்களின் அன்றாட உணவாகவே மாறிவிட்டது ஆனால் இப்பொழுது அந்த முட்டையில் உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய மிகவும் ஆபத்தான கெமிக்கல்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் போலி முட்டைகள் கலக்கப்பட்டு விற்பனை செய்யப்படும் அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வெளிவந்துள்ளன ஒரு போலி முட்டையினை தயாரிக்க ஆகும் செலவு வரும் நாற்பது பைசாக்கள் தானாம் பத்து மடங்கு லாபம் கிடைக்கிறது என்பதாலேயே இந்த போலி முட்டைகள் அதிவேகமாக சந்தையில் ஊடுருவ தொடங்கியுள்ளன போலிமுட்டைகள் போன்ற மிக மிக ஆபத்தான பயன்படுத்தி தயாரிக்கப்படுவதால் இவற்றை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பட்சத்தில் கிட்னி பாதிப்பு நுரையீரல் பாதிப்பு கண்பார்வை கோளாறுகள் நினைவாற்றல் இழப்பு போன்ற பாதிப்புகள் தொடங்கி உயிரிழப்பு வரை கூட ஏற்பட வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர் எப்படி கண்டுபிடிப்பது வழிமுறை ஒன்று போலி முட்டையின் ஓடு உண்மையான முட்டையின் ஓட்டை மிகவும் வலுவாகவும் தடிமனாகவும் இருக்கும் கைகளால் லேசாக அழுத்தி பார்ப்பதன் மூலம் இதை கண்டுபிடிக்கலாம் வழிமுறை இரண்டு முட்டையை குலுக்கினால் முட்டையில் நீர் குழுங்கும் சட்டம் தெளிவாக கேட்கும் உண்மையான முட்டையில் அப்படி கேட்காது மூன்றாவது வழிமுறை முட்டையை உடைத்து தட்டில் ஊற்றினால் போலி முட்டையின் மஞ்சள் களும் வெள்ளைகளும் விரைவிலேயே ஒன்றுடன் ஒன்று கலந்துவிடும் உண்மையான முட்டையில் அப்படி கலக்காது வழிமுறை நாடு முட்டையை உடைத்து மூக்கின் அரிய வைத்து முகர்ந்து பார்த்தால் பச்சை கறியிலிருந்து வரக்கூடிய கவுச்சி வாசனை உண்மையான முட்டையில் வரும் போலி முட்டையில் அப்படி எந்த வாசனையும் வராது முறை அஞ்சு முட்டையின் ஓட்டினை ஒட்டி இருக்கும் அந்த மெல்லிய தோல் போன்ற பகுதியை எடுத்து எரித்தால் போன்ற வாசனை இடம் கண்டு தனியாக பிரிக்கலாம் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை குடும்பத்தில் உள்ள அனைவரையும் விடக்கூடிய வாய்ப்பு உள்ளது என்பதால் இனி முட்டை வாங்கும் போதும் பயன்படுத்தும் போதும் மிகுந்த கவனத்துடன் இருந்து சோதித்து பார்த்து சரியான உண்மையான முட்டைகளை மட்டுமே பயன்படுத்தி நமது குடும்பத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமை நன்றி